السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்கும் ஒரு மதிப்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலாக மதிக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்கின்ற மூமின்களான அனைவரின் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய ஜும்மாவுடைய நாளில் திருக்குரானின் சிறப்புகள் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டு இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் அவனுடைய மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக எத்தனையோ நபிமார்களை தேர்வு செய்தான். அந்த நபிமார்களுக்கு பல வேதங்களையும் கொடுத்தான். அந்த வேதங்களுக்கு இல்லாத தனி சிறப்பு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கியிருக்கிறார். திருமறை குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த வேதம் இறைவனிடத்திலே தனித்தன்மை உடையதாக, தனி சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதை நாம பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு உதாரணமாக சொல்றாங்க, எல்லா இறை தூதர்களுக்கும் பல அற்புதங்களை அல்லாஹ் வழங்கினான். எனக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதம் திருமறை குர்ஆன் என்று சொன்னார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனை அற்புதமாக, மகத்துவமிக்கதாக, தனித்தன்மை உடையதாக பார்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம்.
இந்த திருமறை குர்ஆன் நம்மிடத்தில் எப்படி இருக்கின்றது, இறைவனிடத்தில் எந்த அளவிற்கு இது சிறப்பு பெற்றிருக்கிறது என்பதை உரசி பார்த்தோம் என்று சொன்னால், நம்மிடத்தில் திருமறை குர்ஆன் அது இறைவனுடைய வார்த்தை, அது புனிதமிக்கது என்ற ஒரு நிலையில் இருந்தாலும் அதனோடு நம்மளுடைய தொடர்பு மிக தூரமானதாக இருக்கிறது. திருமறை குர்ஆனை ஓதுவதாக இருந்தாலும், அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதாக இருந்தாலும், அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்வதாக இருந்தாலும், எல்லாமே திருமறை குர்ஆனை கொண்டு நாம் தொடர்கின்றோமா என்றால் அதிலிருந்து நாம் தூரமாகத்தான் இருப்போம். தொழுகை மற்ற இபாதத்துகள் நிறைவேற்றக்கூடியவர்கள் கூட திருமறை குர்ஆனோடு தொடர்பு வைக்கக்கூடிய நிலையை பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் குறைவுதான், சொற்பத்திலும் சொற்பம்தான். அப்ப இந்த மகத்துவம் மிக்க திருமறை குர்ஆனை பெற்றிருக்கின்ற நாம் இறைவன் எப்படி இதை சிறப்பித்து நமக்கு கொடுத்திருக்கிறானோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்படி சிறப்பித்திருக்கிறார்களோ அதே போன்று நாமும் அந்த திருமறை குர்ஆனை அணுகுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு இந்த திருமறை குர்ஆன் சிறப்பு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொன்றாக எடுத்து பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியிலே எந்த ஒரு உரை நிகழ்த்துவதாக இருந்தாலும் அவர்களுடைய வார்த்தையை பயன்படுத்துவதற்கு முன்னால் முதல்ல என்ன செய்தியை சொல்லுவாங்க தெரியுமா? இன்னல் அஹ்சனல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ், வார்த்தைகளிலேயே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் அப்படிம்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவதற்கு துவங்குவதற்கு முன்பாகவே அல்லாஹ்வுடைய வார்த்தையை முன்னிறுத்தி மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தையை விட, மற்றவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை விட அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் சிறந்தது என்பதை முன்மொழிவார்கள். அதிலிருந்துதான் அடுத்த எந்த ஒரு விஷயத்தையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசமாக செய்வாங்க. அப்ப வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம் தான், அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். அப்ப அந்த வார்த்தைக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நீங்க பார்க்கலாம். இந்த நோன்பு என்பது நாம இன்றைக்கு பிடித்திருக்கிறோம். இந்த நோன்பு நமக்கு மட்டும் கடமையா அப்படின்னு பார்த்தா இல்ல, நமக்கு முன்னாடி வாழ்ந்த அனைத்து இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் கடமை. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இந்த நோன்பு உங்களுக்கு முன் சென்றோர்கள் மீது எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றுதான் உங்கள் மீதும் கடமை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
அப்ப இந்த நோன்பு என்ற இபாதத் வணக்கம் காலம் காலமாக இறை நம்பிக்கையாளர்கள் முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இபாதத்தை, இந்த ரமலானுடைய மாதத்தை எதற்காக தேர்வு செய்தான்? அல்லாஹ்வுடைய மாதங்களில் புனிதமிக்க மாதம் என்று நான்கு மாதம் இருக்கு. முஹர்ரமுடைய மாதம், ரஜபுடைய மாதம், துல்ஹஜ், துல்ஹதா என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு மாதங்களும் இறைவனுடைய பார்வையில் புனிதமாக்கப்பட்டது. அப்ப அந்த மாதங்களை எல்லாம் அல்லாஹ் தேர்வு செய்து இந்த இபாதத்தை, இந்த வணக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லாம எதற்காக ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் தேர்வு செய்தான் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் தான். இறைவனுடைய திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட ஒரு மாதம் தான் ரமலானுடைய மாதம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், சகுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் ரமலானுடைய மாதத்தில் தான் அருளினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நோன்பு என்ற இந்த இபாதத் காலம் காலமாக இருந்தாலும் இந்த இபாதத்தை ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தேர்வு செய்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் திருமறை குர்ஆனை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக, திருமறை குர்ஆன் இந்த மாதத்தில் தான் அருளப்பட்டது என்பதற்காக. இது எந்த அளவுக்கு அல்லாஹ் சிறப்பித்து வச்சிருக்கிறான் பாருங்க. நீங்க இபாதத்து செய்யக்கூடிய இந்த மாதத்தை திருக்குர்ஆன் இறக்கருளப்பட்ட அந்த நாளை எல்லாம் தேர்வு செய்திருக்கிறான் என்றால் எவ்வளவு மகத்துவம் மிக்கதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி வச்சிருக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த மாதத்திலேயே ஒரு நாள் இருக்கிறது, லைலத்துல் கதிரி கைரும் மினல் ஃபிஷஹர். அந்த நாள் எப்படிப்பட்டதென்றால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த ரமலானுடைய இந்த மாதத்துல ஒரு நாள் இருக்குது. அந்த நாள் எப்படிப்பட்டதென்றால் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர், மகத்துவமிக்க இரவில் தான் நாம் இதை அருளினோம். அந்த இரவு எப்படிப்பட்டதென்றால் ஆயிரம் மாதங்களை விட நன்மையை பெற்றுத்தரக்கூடியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இரண்டையும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. குர்ஆன் இறக்கருளப்பட்ட மாதத்தை ரமலான்ல நோன்பு பிடிங்கன்னு சொல்லிட்டான். குறிப்பிட்டு ஒரு நாள் இறங்கியத, அந்த நாளில் யாரெல்லாம் இபாதத்துகள் செய்கிறார்களோ அவர்கள் ஆயுள் முழுக்க இருந்து இபாதத்துகள் செய்தாலும் கிடைக்கப்பெறாத நன்மை அந்த ஒரு நாள் இரவு இபாதத்து செய்கின்ற பொழுது கிடைக்கக்கூடியதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி இருக்கிறான் என்றால் இதுல என்ன சிறப்பு நமக்கு விளங்குகிறது? திருமறை குர்ஆன் இறக்கருளப்பட்ட அந்த நாளை அல்லாஹ் சிறப்பித்து வைக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் இந்த நமக்கு முன்னால் வழங்கப்பட்ட வேதங்கள் இருக்குல்ல, ஜபூராக இருக்கட்டும், இஞ்சிலாக இருக்கட்டும், தௌராத்தாக இருக்கட்டும், இன்ன பிற வேதங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு காலகட்டத்தோடு ஒரு நாளோடு முடிந்து விட்டது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோடு முடிந்து விட்டது. ஆனால் திருமறை குர்ஆனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி சிறப்பித்து வைத்திருக்கிறான் என்றால், கியாமத்து நாள் வரும் வரைக்கும் மனித சமுதாயத்திற்கு எது வேதம்? திருக்குர்ஆன் தான். இறைவனுடைய வேதமாக இந்த குர்ஆன் தான் இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த குர்ஆனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பித்து வைத்திருக்கிறான். இதை கூட இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் விளங்கல. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைக்கிறாங்க, இது முஸ்லிம்களுக்காக அருளப்பட்டது, எங்களுக்குரியது அப்படின்னு பேசக்கூடியதை பார்ப்போம். சில பேர் முஸ்லிம் அல்லாத மக்கள் அதை தொட்டுட்டாங்கன்னு சொன்னா அது ஒரு பாவமானது, இப்படி நீங்க தொடலாம் அப்படின்னு அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடிய அளவுக்கெல்லாம் சில முஸ்லிம்களுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. காரணம் என்ன? இந்த குர்ஆன் என்பது ஏதோ முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அருளப்பட்டதுன்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. இந்த குர்ஆனை அல்லாஹ் எப்படி சிறப்பித்து வைத்திருக்கிறான் என்றால், ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா, இது மனிதர்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு கிதாபாக அல்லாஹ் அருளி இருக்கிறார். முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இது நேர்வழி காட்டக்கூடியதில்லை, எல்லாருக்கும், உலகத்துல பிறக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் இது நேர்வழி காட்டும். இது உண்மையிலே முஸ்லிம்கள் மாத்திரம் இதை கொண்டாடுவதற்கு, சொந்தம் கொண்டு சொந்தத்தை எடுத்துக் கொள்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது. எல்லாருக்குமே இந்த வேதம் உரிமையானது அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை இந்த திருக்குர்ஆனுக்கு தான் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். வேற எந்த வேதங்களுக்காவது இருக்குதா? எந்த வேதங்களுக்காவது எத்தனையோ நபிமார்களுக்கெல்லாம் வேதங்கள் கொடுத்தானே, இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருப்பானா? இல்ல, எந்த ஒரு செய்திகளையும் உம்மால் அப்படி பார்க்க இயலாது. அப்ப திருமறை குர்ஆனை அல்லாஹ் எந்த அளவிற்கு சிறப்பித்திருக்கிறான் என்றால், அந்த மாதத்தையும் அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருக்கிறான், அந்த நாளையும் சிறப்பித்து வைத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் கியாமத்து நாள் வரும் வரைக்கும் இந்த வேதத்தை அனைத்து மனித சமுதாயமும் கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய அற்புதத்தை, மகத்துவத்தை குர்ஆனுக்கு வழங்கியிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் மிக்கது. அப்ப இந்த குர்ஆனை பெற்றிருக்கின்ற நாம அதை எந்த அளவிற்கு அணுகக்கூடியவர்களாக இருக்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் எப்படி அணுகினார்கள் என்றால், திருமறை குர்ஆனை மனனம் செய்வதற்காக போட்டி போடுவார்கள். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை, ஒரு வசனம் இறங்குதா, அந்த வசனங்களை மனனம் செய்யக்கூடிய காஃபில்களாக உருவாகினார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களிடத்துல காபிர்கள் என்று படிப்பதற்குன்னே தனி ஒரு மதரசா இருக்கு. அதுல யாருன்னா அந்த பள்ளிக்கூடத்துல பாடம் வராதுல்ல, படிப்பு வராதுல்ல, அவனை கொண்டு போய் அங்க சேர்த்துருவாங்க. நீ வந்து குர்ஆனை என்ன செய், மனனம் செய் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குரிய அந்த மனன கித்தாபாக குர்ஆனை பார்ப்பதை பார்க்கிறோம். அப்படியே திருமறை குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அனைத்து முஸ்லிம்களும் திருமறை குர்ஆனை மனனம் செய்ய வேண்டும். அது அனைவரின் மீதும் கடமையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், யாருடைய உள்ளத்தில் சிறிதளவாவது திருமறை குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்யவில்லையோ அவருடைய உள்ளங்கள் பாழடைந்த கட்டிடத்திற்கு சமமானது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப திருமறை குர்ஆனை ஓதுவதற்கு, அதற்கு மனனம் செய்வதற்குண்டான முயற்சிகளை நாம துவங்க வேண்டும். இப்ப ரமலான் மாதம் அடைஞ்சிட்டோம், நாம் நான்கு நாட்கள் ஓடிடுச்சு. எத்தனை பேர் திருக்குர்ஆனை எடுத்து புரட்டி பார்த்திருப்போம், அதை படிச்சிருப்போம், அதனுடைய வசனங்களை நம்ம மீண்டும் மீண்டும் ஓதி நம்மளுக்கு நாமளே சரி செய்திருப்போம். சொற்பமான மக்கள் தான். அப்ப இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன தெரியுமா? இது திருக்குர்ஆனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பாக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, மறுமை நாளில் பரிந்துரை செய்ய முடியாத ஒரு நாளில் திருக்குர்ஆன் ஓதியவருக்கு பரிந்துரை செய்யுங்கிறாங்க. அதாவது யாரெல்லாம் ஆல இம்ரான், அல் பகரா இந்த அத்தியாயங்களை மனனம் செய்திருக்கிறார்களோ இவர்களுக்காக திருமறை குர்ஆன் மறுமை நாளில் வந்து பரிந்துரை செய்யும். அதே மாதிரி ரசூலா சொல்றாங்க, திருமறை குர்ஆனோடு தொடர்பு வைத்தவர், அதை ஓதி மனனம் செய்தவர், அவருக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அந்த மனிதரை அழைத்து, நீ எந்த அளவுக்கு திருக்குர்ஆனை ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ ஓது அப்படின்னு சொல்லப்படுமா. அவர் என்ன செய்வாரு? ராகமாக எதையெல்லாம் மனனம் செய்தாரோ அந்த சூறாக்கள் அனைத்தையும் ஓதிக்கொண்டே இருப்பார். ஓதிட்டே போயிட்டே இரு. எவ்வளவு தூரம் நீ ஓதுவியோ அவ்வளவு தூரம் நீ ஓதி போய்கிட்டே இருக்கு. அவரு அல் பகரா ஓதி இருந்தாருன்னா அல் பகரா எவ்வளவு பெரிய அத்தியாயம் ஓதி நடந்து போயிட்டே இருந்தாருன்னா அந்த எல்லை வரைக்கும் உனக்குண்டான சொர்க்கம் இருக்கிறது, அது உனக்குரிய இடம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பாக்கியம் மிக்கதாக திருமறை குர்ஆன் இருக்கிறது. ஆனா நாம் என்ன செய்றோம்? அதற்குண்டான எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும். திருமறை குர்ஆனுடைய தொடர்பு நம் இடத்துல எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இல்லை, குறைவாகத்தான் இருக்கிறது. அப்ப அதற்குண்டான முயற்சிகளை நாம் என்ன செய்யணும், மேற்கொள்ள வேண்டும். இது திருமறை குர்ஆனுக்கு மாத்திரமே இருக்கக்கூடிய சிறப்பு. நீங்க வேற எந்த ஒரு கிதாபு எடுத்து படிச்சாலும் சரி, அல்லது பக்கம் பக்கமாக அதை நீங்கள் மனனம் செய்தாலும் சரி, அந்த புத்தகங்கள் எல்லாம் உங்களுக்கு மறுமை நாளில் வந்து பரிந்துரை செய்யாது.
அல்லாஹ்வுடைய வேதம் தான் பரிந்துரை செய்யும். என்ன சொல்ல போனால் இந்த உலகத்தில் நம்மளுடைய அறிவை வளர்ப்பதற்காக அது உதவி செய்யுமே தவிர மறுமையிலே நன்மையை பெற்று சொர்க்கம் செல்வதற்காக அது நமக்கு உதவிகரமாக இருக்குமா என்றால் இல்லை. அப்ப இந்த உலகத்தில் நாம மறு உலகத்தில் வெற்றியடைவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ்வுடைய இந்த வேதம் பெற்றுத் தருகிறது என்றால் அதற்குண்டான கண்ணியத்தை மகத்துவத்தை நாம வழங்கணும். திருக்குரானை எடுத்து படிக்கணும். படிக்க வரலையா சிரமப்பட்டு ஓதணும். சிரமப்பட்டு ஓதுறோமா என்னடா வரமாட்டிக்க அப்படின்னு வச்சிடக்கூடாது. அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒருவர் சரளமாக ஓதுகிறாரோ அவருக்குரிய கூலி ஒரு ஒரு நன்மை, யார் சிரமப்பட்டு ஓதுகிறாரோ அவருக்கு இரண்டு விதமான நன்மை உண்டுன்னாங்க. ஒன்று அவர் ஓதுவதற்குண்டான கூலி, இரண்டாவது ஒரு முயற்சி எடுக்கிறார்களே அதற்குண்டான கூலி என்று சொன்னார்கள். அப்ப நாம இதற்கு முன்னால் திருமறை குர்ஆனோடு தொடர்பு இல்லாமல் இருந்தால் நாம என்ன செய்யணும்? அதனோடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த ரமலானுடைய மாதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ விஷயங்கள் கற்றுக் கொடுப்பதற்கான நிறைய வழிமுறைகள் வந்துவிட்டது. ஒரு காலகட்டத்துல என்ன செய்வாங்க, ஆலிம்சா பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருப்பாரு, அங்க வந்து எல்லாரும் ஓதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. ஆனா இன்றைக்கு என்ன, நம்மளுடைய கைகளிலேயே அனைத்து விஷயங்களும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியராக இன்றைக்கு தொலைபேசியின் மூலமாக வந்துவிட்டார். குர்ஆன் நீங்க ஓதணுமா, டவுன்லோடு பண்ணணுமா, அதை படிக்கணுமா, என்னென்ன ஆப் இருக்குதோ எல்லாமே வந்துருச்சு. ஆனா அதற்கு உண்டான முயற்சிகள் நாம் செய்யறோமா என்றால் அதில் நாம் பின்தங்கிதான் இருக்கிறோம். அப்ப நாம தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குர்ஆனோடு நம்மளுடைய தொடர்பு அதிகப்படுத்த வேண்டும். இந்த திருமறை குர்ஆனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மற்றொரு ஒரு சிறப்பு சொல்லி காட்டுறான். என்ன சிறப்பு தெரியுமா? இந்த குர்ஆனை நாம தான் இறக்கினோம், நாம தான் பாதுகாப்புங்கிற உத்தரவாதத்தையும் அல்லாஹ் கொடுக்கிறான். அதாவது மற்ற வேதங்களுக்கு அல்லாஹ் அந்த உத்தரவாதம் கொடுக்கவில்லை. அதனாலதான் அந்த வேதங்கள்ல மனிதர்களுடைய கரங்கள் கலந்திருந்தது, மனித கருத்துக்கள் கலந்திருந்தது. அல்லாஹ் சொன்ன அந்த சட்டங்களும் மனிதர்கள் சொன்ன அந்த சட்டங்களும் கலப்படம் செய்யப்பட்டது. ஆனா திருமறை குர்ஆன்ல நபிகள் பெருமானார்களுடைய சொந்த வார்த்தை கூட உள்ள இடம் பெற்றிருக்கார். ஏன் தெரியுமா? அல்லாஹ் அதற்கு உண்டான அந்த மகத்துவத்தை சொல்லி காட்டுறான். இன்னா நகுனு நஸ்ஸல்னா திக்ர, இக்குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இதை நாமே அருள் இருக்கிறோம், இதை நாமே பாதுகாப்போம். இன்னா லஹு லஹாபிதுன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வே பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பை எடுத்திருக்கிறான். இந்த குர்ஆன்ல யாரும் எந்த விதமான மாறுதல்களை ஏற்படுத்த முடியாது. அவருக்கு தெரிந்த கருத்துக்களை உள்ள சொல்ல முடியாது. அவருடைய இஷ்டத்துக்கு எழுத்துக்களை மாற்ற முடியாது.
சில பேர் சொல்லுவாங்க, தௌஹீத் ஜமாத்துக்கு குர்ஆன் தனியா இருக்கும்பா சொல்லியிருக்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? யாராவது ஒரு ஆள் தௌஹீத் ஜமாத்துக்காரங்க குர்ஆன் கொண்டு போனோம்னா இவங்க குர்ஆனா இவங்க குர்ஆன் வேணாப்பா, ஏன் அவங்க குர்ஆன்ல ஏதாவது உள்ள கலந்துருப்பாங்க இப்படியே பேசுவாங்க. அதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குதாப்பா, ஏதாவது அந்த மாதிரி செஞ்ச ரெக்கார்டு இருக்குதாப்பான்னா ஒண்ணுமே இருக்காது. ஒவ்வொருத்தரும் இந்த அவதூறு சொல்றதுக்கான எல்லா வாசல்களையும் திறந்து வச்சிருக்காங்க. அதுல ஒரு அவதூறு தான் இது. குர்ஆன்ல இவங்களுடைய இஷ்டத்துக்கு விட்டு அடிச்சிருக்காங்க அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் அடிக்கவே முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நீங்க கித்தாபுகள்ல இது பாதுகா பாதுகா பாதுகாக்கப்பட்டிருந்தா இது மாதிரியான முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் உள்ளே வரும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா, இது கல்வியாளர்களுடைய உள்ளத்தில் நாம பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இந்த சிறப்பு திருமறை குர்ஆனுக்கு தான் இருக்கு. நீ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திருமறை குர்ஆனுடைய பிரதிகளையும் எடுத்து அது தொலைந்து விட்டது என்று வைத்துக் கொண்டாலும் கல்வியாளர்களுடைய உள்ளங்களை பாதுகாக்கப்பட்ட அந்த குர்ஆனை வைத்து மறுபடியும் குர்ஆனுடைய கிதாபை உருவாக்கிடலாம். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த குர்ஆனுக்கு தான் என்ன செஞ்சிருக்கிறான், வழங்கி இருக்கிறான். அப்ப இதை வந்து எப்படி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்னா எளிமையான முறையில கொடுத்திருக்கிறோம். இந்த குர்ஆனை எப்படி நம்ம உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம்னா எளிமையான முறையில. இது பாமர மக்களும் படிக்கலாம். மிகப்பெரிய வேதங்கள் விற்பனையாளர்கள் தான் அந்த வேதங்களை படிக்கணும்னு நினைப்பாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க எப்படி அந்த வேதங்களை வச்சிருக்காங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது கீழ் சாதியினர்கள் வேதம் ஓதுவதை செவில் தாழ்த்தாலே அவர்களுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத ஊத்த வேண்டும் என்று சொல்லியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா திருமறை குர்ஆன் அப்படி ஏதாவது ஒரு இடத்துல சொல்லி இருக்குதா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. திருமறை குர்ஆன் அதற்கு மாற்றமான கருத்துக்களை சொல்கிறது. அஃபலாயத்து தப்பருல் குர்ஆன், மனித சமுதாயமே இந்த குர்ஆனை நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உன்னுடைய உள்ளங்கள் பூட்டுக்களால் பூட்டப்பட்டிருக்கிறதா? இது இறைவன் புறத்தில் இருந்து வராமல் இருந்திருந்தால் அதிகமான முரண்பாடுகளை இதுல நீ பார்த்திருப்பியே, நீ சிந்திக்க மாட்டியா என்று சொல்லி மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை படிங்க, சிந்திங்க, அதனோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், அதை ஓதுவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி பலவிதமான அறிவுரைகளை சொல்லி காட்டுகிறான். இறை நம்பிக்கை கொண்ட நாம இதனோடு தொடர்புல இருக்கணும். திருமறை குர்ஆனை ஓத தெரியாத நிலையில் இருக்கக்கூடாது. சில முஸ்லிம்களை பார்க்கலாம், அல்ஹம்து சூரா கூட தெரியாது, அப்படியான ஒரு பரிதாபமான நிலையில இருக்கிறாங்க. அதெல்லாம் கவலைக்குரிய விஷயம்.
தொழுகைக்காக முன்னின்று தொழுகை நடத்துங்கன்னு சொன்னா நீங்க நடத்துங்க பாய், நீங்க நடத்துங்க பாய்ன்னு என்ன செய்வாங்க, இப்படி இப்படி தள்ளி விடுவாங்க, நீங்க போங்க நீங்க போங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதான் காரணம். நமக்கு தொழுகைக்கு தெரியாது, சரியா சூறா ஓத தெரியாது, நாம மனனம் பண்ணல, அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு, இப்படியான நிலை இருக்குது. இது சமுதாயத்துல மாற வேண்டும். குறிப்பாக தௌஹீது மக்களிடத்துல இந்த நிலை மாற வேண்டும். திருமறை குரானை அனைவரும் மனனம் செய்ய செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இறைவன் எப்படி இதை சிறப்பித்து தந்திருக்கிறானோ அந்த சிறப்பை உணர்ந்தவர்களாக திருமறை குரானை அணுக வேண்டும் என்று கூறி எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பாரத சகோதரர்களே, சமீபத்துல மத்திய அரசாங்கத்தின் சார்பாக சிஐஏ சட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பாக சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற அந்த சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கின்ற போது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் சேர்ந்து அதை கடுமையான முறையில் எதிர்த்தார்கள். இப்ப ரமலானுடைய மாதம் துவங்கிவிட்டது. எல்லாருமே என்ன செய்வாங்க, இபாதத்துகள்ல நோன்பு வைப்பதுல கவனம் செலுத்துவதை கவனத்தில் கொண்டு ரமலானுடைய அன்பளிப்பாக பரிசாக என்ன செய்திருக்கிறாங்க, சிஏஏ சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறாங்க. சிஏஏ சட்டம் என்ன சொல்கிறது, எதற்காக அனைவரும் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை ஒரு தகவலை சொல்ல கடமைப்பட்டிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்னர் பாகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல, பங்களாதேஷ் போன்ற இந்த நாடுகளில் இருந்து வந்த மக்களுக்கு இங்க இருக்கிறாங்க, இந்தியாவுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதாவது மதத்தின் அடிப்படையில் கிறிஸ்தவர்கள், புத்தர்கள், இன்னும் பல மதத்தவர்கள் அனைவரையும் சேர்த்து அவர்கள் அனைவருக்கும் இந்தியாவில் குடியுரிமை வழங்கப்படும். இப்போ முஸ்லிம்கள் வந்திருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வழங்கப்படாது அப்படிங்கிற சட்டத்தை வச்சிருக்கிறாங்க. இப்ப யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் உள்ளே வந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே என்ன செய்வாங்கன்னா வெளியேற்றுவாங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில பங்களாதேஷ்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து யாராவது வந்திருந்தால் அவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, வெளியேற்றுவாங்க. வெளியேற்றினா என்ன நிலைமை ஏற்படும்? மற்ற நாடுகள் அவர்களை அங்கீகரிப்பார்களா என்றால் மற்ற நாடுகளும் அவர்களை அங்கீகரிக்க மாட்டார்கள். இதுல இலங்கை தமிழ் தமிழர்கள் உட்பட இலங்கையில இருந்து இந்தியாவிற்குள் வந்திருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கும் குடியுரிமை கிடையாது.
அதுவும் மதத்தின் அடிப்படையில இனத்தின் அடிப்படையில பிரித்து கொடுக்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலை இருப்பதினால் கடுமையான முறையில எதிர்ப்புகளை பதிவு செய்யறாங்க. இப்ப இந்தியாவில இருந்து அந்த முஸ்லிம்கள் பூரா வெளியேற்றம் செய்யப்பட்டாங்கன்னா என்ன நிலைமை ஏற்படும்னா, ரோஹிங்கியாவில் அங்கே வாழ முடியாமல் முஸ்லிம்கள் அகதிகளாக வந்தாங்கல்ல, கடற்கரை வழியாக வருகின்ற பொழுது எத்தனையோ பேர் கடலில் விழுந்து செத்தார்களே, எந்த நாட்டுக்கு போகணுங்கிற அந்த நிலை தெரியாம பதறினாங்களே, தடுமாறினார்களே, அது போன்ற நிலைதான் முஸ்லிம்களுக்கு ஏற்படும். அப்ப அந்த நிலையை கவனத்தில் கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, மதத்தின் அடிப்படையில பிரிக்காது, நீ எல்லாத்துக்கும் குடியுரிமை கொடுக்கணும்னு சொன்னா எல்லாத்துக்கும் கொடுப்பேன்னு சொல்லு, முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அது கிடைக்காதுன்னு சொன்னா அதனால் அந்த சமூக மக்கள் கடுமையான முறையில் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்தரப்புல என்ன செய்றாங்க, கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்யறாங்க. நாமும் நம்மளுடைய ஜமாத்தின் சார்பாக கண்டனங்களை தெரியப்படுத்துறோம். இப்ப ரமலான் மாதத்துல சைலண்டா அந்த வேலையை செஞ்சுட்டார். வரக்கூடிய பாராளுமன்றத்துல நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய அந்த தீர்ப்புகளை பதிலடிகளை சரியான முறையில் கொடுக்கணும். ஏன்னா அதுதான் தீர்வாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் இன்னைக்கு நாம சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க மார்ச் எட்டாம் தேதி என்ன செஞ்சாருன்னா, பெண்களுக்கான அதாவது கேஸ் விலை குறைப்புன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்சார். அது வந்து சலுகையாக பெண்களுக்கு நாம வழங்குறோம், மகளிர் தினத்திற்கான வாழ்த்துக்கள் சொல்லி சொன்னார். நானூறு ரூபாய் இருந்ததை என்ன செஞ்சாரு, ஆயிரம் ரூபாய் ஆக்கிட்டு அதுல நூறு ரூபாய் குறைச்சிருக்காரு. எல்லாருக்குமே என்ன தெரியும்னா நூறு ரூபாய் குறைந்த குறைந்ததுதான் தெரியுது, அதுதான் மிகப்பெரிய செய்தியாக போடப்படுகிறது. ஆனா நானூறு ரூபாய் கூட்டினால ஐநூறு ரூபாய் கூட்டினால அது ஒண்ணுமே தெரியாது. பெண்களிடத்துல நிறைய கேள்வி இருக்குது. மார்ச்சுக்கு நீ மகளிர் தின வாழ்த்துக்கள் மாத்திரம் சொல்லிட்டு கேஸ் விலை குறைச்சிட்டிய, பில்கிஸ் பானு கற்பழிக்கப்பட்ட அந்த சம்பவத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்தியாவில் பல பெண்களுடைய கற்பு கேள்விக்குறியாகிக் கொண்டே வருகிறது. பில்கிஸ் பானு குஜராத்துடைய கலவரத்துல கற்பழிக்கப்பட்டால் அந்த வழக்கு எப்ப தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு பார்த்தா சுதந்திர தின அன்னைக்கு குற்றவாளிகளை விடுதலை செய்கிறார்கள். அதனை தொடர்ந்து ஆசிஃபாவுடைய கற்பழிப்பு, அதற்கு பிறகு ஒரு மருத்துவருடைய கற்பழிப்பு, இப்படி தொடர்ச்சியாக நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாக பெண்களுக்கான பாலியல் வன்முறைகள் அதிகரித்து வருகிறது. உண்மையிலேயே பெண்கள் மேல அக்கறை உள்ளவன் என்ன செஞ்சிருக்கும் தெரியுமா? மகளிர் தின வாழ்த்து அன்னைக்கு பெண்களுக்கு இது போன்ற கொடுமைகள் இழைக்கப்பட்டால் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தா கூட ஏற்றுக்கொள்ளலாம். அப்ப இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மக்களை திசை திருப்புவதற்காக அவர்களுடைய ஆட்சியில் மக்கள் எதுவும் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக பலவிதமான மோசடியான வேலைகளை இந்த மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் தகுந்த ஒரு பதிலடியை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தேர்தலில் நாம் கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இதை நாம கவனத்தில் கொள்ளலாம். நமக்கு எதிரான சதிகள் என்னவெல்லாம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது என்பதையும் நாம கவனத்தில் கொண்டு அவ்வப்போது அதற்குண்டான பதில்களை சமூக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வுக்காக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.